முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சப்த கன்னிமார்களுக்குரிய rudrakcha mugangal என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, பிரம்மி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக நான்கு முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகேஸ்வரி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக ஐந்து முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கௌமாரி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக ஆறு முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வைஷ்ணவி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக பத்து முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக varahi அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக மூன்று முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்திராணி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக பதிமூன்று முக ருத்ராட்சம் அல்லது ஏழு முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சாமுண்டி அன்னைக்குரிய ருத்ராட்ச முகங்களாக ஒரு முக ருத்ராட்சம் அல்லது ஐந்து முக ருத்ராட்சம் அல்லது ஒன்பது முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, சப்த கன்னிமார்களினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய அடியார்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ருத்ராட்ச முகங்களாக ஏழு முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக சப்த கன்னிமார்களின் வழிபாட்டில் இருக்கக்கூடிய அடியார்கள் ஏழு முக ருத்ராட்சங்களை தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இன்றி அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இது போல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.